அந்நஹல், ஈச்சம்பழம். ஈச்சம்பழம் இருக்கிறதே, அது லேசான பழம் அல்ல. நான் சொல்றத நாளைக்கு நோன்பு திறக்க போகல ஈச்சம்பழத்தை தின்னுட்டு கொட்டையை எடுத்து பாருங்க. ஈச்சம்பழ கொட்டை இருக்குதே, விதை, அதுல மூணு ஐட்டம் இருக்குது. மூணு ஐட்டம். முதலாவது
ما يملكون من قطمير.
ஈச்சம்பழ விதைக்கு மேலால ஒரு டிஷ்யூ இருக்குது, வெள்ளை கலர்ல டிஷ்யூ பாருங்க, அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அடுத்தது
ولا يظلمون فتيلا.
ஈச்சம்பழத்தினுடைய நடுவால ஒரு இடம் போகுமே, குழந்தை மாதிரி நடுவால விதையில, அதுல உரிச்சீங்கன்னா ஒரு நார் ஒன்று வரும், நார். அந்த நாரையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மூணாவது
ولا يظلمون نقيرا.
மூணாவது அல்லாஹ் சொல்றான், ஈச்சம்பழ விதையை மறுபக்கம் பிரட்டி பாருங்கள், அந்த விதையில ஒரு சின்ன டொட் ஒன்று. நான் சொல்றது நம்பிக்கை இல்ல, இப்ப பாருங்க, எல்லா ஈச்சம்பழத்திலையும் இருக்குது. குறிப்பா சுக்கரி ஈச்சம்பழத்தை பாத்தீங்கன்னா நல்லா விளங்கும். சுக்கரி சவுதியில அரபிக்காராக்கள் கஹ்வாவோட எல்லாம் அதை தான் குடிப்பாங்க. சுக்கரி ஒரு ஈச்சம்பழம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் பெரிய ஈச்சம்பழம், அதுல தெளிவா விளங்கும். அல்லாஹ் சொல்றான், அந்த ஈச்சம்பழ விதையில் இருக்கிறே அந்த டொட், அந்த டொட்டளவும் கூட நான் அநியாயம் செய்ய மாட்டேன். அந்த ஈச்சம்பழ விதையில் இருக்கிறே நார், அந்த நாரின் அளவுக்கு கூட நான் அநியாயம் செய்ய மாட்டேன். அந்த ஈச்சம்பழத்தில் இருக்கிற டிஷ்யூ, அல்லாஹ் இல்லாம நீங்க யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்களால ஈச்சம்பழ டிஷ்யூவை கூட உங்களுக்கு தரையிலாது.